மயிலாடுதுறையிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் கொருக்கை என்ற இடத்தில் அருள்பாலிக்கும் வீரட்டேஸ்வரர் ஆலயத்தை இன்று நாம் தரிசிக்க இருக்கின்றோம். சிவபெருமான் 8 வீர செயல்களை புரிந்தார். அதில் ஒரு வீர செயலாம் காம சம்ஹார மூர்த்தியாக அருள்பாலிக்கும் தலத்தை இன்று நாம் தரிசிக்க இருக்கின்றோம். 7 கலசங்களைக் கொண்ட ராஜகோபுரம் நம்மை வரவேற்கின்றது. கோடி கும்ப தரிசனம், கும்ப தரிசனம் கோடி புண்ணியம் என்று கோபுர அழகில் நாம் லயிக்கின்றோம். அமைதியான இந்த இடத்தில் இறைவன் ஏகாந்தமாக யோக மூர்த்தமாக அருள்பாலிக்கின்றார். சிவமூர்த்தத்தை யோகமூர்த்தம், வேகமூர்த்தம், போகமூர்த்தம் என்று பிரிக்கலாம். அப்படி யோகமூர்த்தமாக இந்த ஆலயத்தில் சிவபெருமான் அனுக்கிரக மூர்த்தியாக நமக்காக இன்றும் அருள் செய்கின்றார். இந்த ஆலயத்தில் சுதை சிற்ப வடிவில் அந்த காமனை தகனம் செய்த வரலாற்றை உணர்த்துகின்றார்கள். கொடிமரத்தில் ரிஷபக் கொடியையும் தரிசித்தோம். ஏற்றுயர் கொடியுடையாய் எனையுடையாய் என்று அந்த ரிஷபக் கொடியை மாணிக்க வாசகரும் திருப்பள்ளி எழுச்சியில் போற்றுகின்றார். இந்த கோயிலை சுற்றி வந்தால் அதனுடைய பழமையை உணரலாம். இறைவனின் அணுக்க தொண்டராம் நந்தியம் பெருமானை நாம் வணங்குகின்றோம். நந்தியம் பெருமானே அந்த நால்வர் பெருமக்களுள் மாணிக்க வாசகராக வந்தார் என்ற செய்தியும் உண்டு. இங்கே சமயக் குரவர்களாக சைவத்தை எழுச்சி பாதையில் அழைத்துச் சென்ற தேவார முதலிகளையும் வாதவூர் அடிகளையும் நாம் வணங்குகின்றோம். சிவபெருமான் யோகத்தில் இருந்தார். அம்பிகை பார்வதியாக அவதரிக்க சிவபெருமான் தனித்து கைலாயத்தில் இருந்தாராம். இந்த வரலாற்றை பற்றிய செய்திகள் கச்சியப்பர் அருளிச் செய்த கந்தபுராணத்தில் இடம்பெறுகின்றது. அம்பிகை இறைவன் இருவரும் தனித்திருக்க என்று குமரக்கடவுள் உதிப்பான். குமரக்கடவுள் தோன்றினால் அல்லவா சூரபதுமன் அழிவான் என்று தேவர்கள் ஏங்கினார்கள். வேல் கொண்ட முருகப்பெருமான் இங்கே வள்ளி தெய்வ யானையுடன் காட்சி தருகின்றான். கஜலட்சுமியையும் தரிசித்து செல்வ வளத்தை நாம் பெறுவோம். சூரபதுமனின் கொடிய ஆட்சியை தாங்காது தேவர்கள் இறைவனிடம் மன்றாட வந்தார்கள். கயிலையில் சனகாதி முனிவர்களுக்கு அருள்பாலித்த தென்முகக் கடவுளாக தட்சிணாமூர்த்தியாக யோகத்தில் இருந்த இறைவனை எழுப்புவதற்கு யாருக்கும் அங்கே தைரியமில்லை. அதனால் மன்மதனை அணுகினார்களாம்.
கடுக்காமரத்தில் சுவாமி யோக நிலையில் அமர்ந்தார். யோக நிலைன்னா எல்லா இடத்துலையும் அதாவது தேடி பார்க்குறாங்க, சுவாமி பரமேஸ்வரன் எங்கேயும் கிடைக்கல. அப்போ நாரத மகரிஷி உபாயம் சொல்கிறார். அதாவது சம்பகபுரம் அப்படிங்கிற சொல்ல ஞான சபை, அந்த சம்பகபுரத்தில் கடுவனம் சொல்லப்பட்ட இடத்துல சுவாமி வந்து யோகத்தில் இருக்கார் அப்படிங்கிறார். எதுக்காண்டி இதை தேடி வரான்னா, சூரபத்மனுடைய அட்டகாசம் தாங்கலை, அவனை ஏதாவது ஒரு வழி பண்ணணும், சம்ஹாரம் பண்ணணும் அப்படிங்கிறார். அதுக்கு ஏதாவது ஆவணம் செய்யணுங்கிற காலத்தில் இங்கே வந்து எல்லோரும் முயற்சித்து பார்க்குறாங்க, அவருடைய யோகத்தை கலைக்க முடியல. அப்போ மறுபடியும் மீண்டும் நாரத மகரிஷி தோன்றி இதை வந்து மன்மதனால் மட்டும்தான் முடியும், மன்மதனை வந்து மலர்பானம் போட சொல்லு, மலர்பானம் போட சொல்லி சுவாமியோட யோகத்தை கலைஞ்சு போயிடும், யோகம் கலையிற காலத்தில் அதுக்கு என்ன உண்டதோ ஆவணம் செய்வார் அப்படிங்கிறார். அதேமாரி மன்மதன்கிட்ட போய் எல்லோரும் கேட்குறா, இதைமாரி நீ செய்து தான் ஆக வேண்டும்னு சொல்லி எல்லோரும் உத்தரவு போடுறா. அதாவது சுற்றி உள்ள ஊரெல்லாம் விசேஷமான ஊர். நாரணன் தங்கனமனம் நாரணமங்கலம், தேவர்கள்லாம் வந்து தங்கினா தேவனூர்னு பேர். அதாவது தேவர்கள்லாம் கங்கணம் கட்டினா கங்கணமுத்தூர், வில்லு வளைந்தவனு வில்லியநல்லூர், கால் வச்ச மேடு காவாலமேடு, இதை மாதிரி பேரெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த மன்மதன் வந்து எங்கெங்கே எது என்ன பண்ணாரோ அதெல்லாம் அந்த புராண பேராகவே இருக்கும். அந்த பக்க சுற்றி உள்ள கிராமங்கள்லாம் அவ்வளோ விசேஷமான கிராமம். அவள் வந்து இந்த மாசி மாதம் மகத்தில் வந்து மன்மதன் வந்து மலர்பானம் போடுறார். பஞ்சேந்திரியம், நம்ம உடம்புல பஞ்சேந்திரியம் சொல்லப்பட்ட பஞ்சேந்திரியத்தை பஞ்சபானமாக்கி அதில் ஒரு பானத்தை தாமிர பானத்தை சுவாமி மேலே விடுறார். அந்த மாசி மாதம் மகத்திருநாளில் சுவாமி மேலே விடுற காலத்தில் மன்மதனுடைய மலர்பானமான சுவாமியுடைய யோகத்தை கலைகிற காலத்தில் யோகம், அதாவது அவருடைய யோகம் கலைஞ்சு போய்டுறது. யோகம் கலைஞ்சு போனோடனே நெற்றிக்கண் திறந்து மன்மதன் எரிஞ்சு போயிடுறார். மன்மதன் எரிஞ்சு போனோடனே அவளுக்கெல்லாம் ஒரு இதாக போய்டுது. மகாவிஷ்ணுவுக்கு வந்து அவர் என்ன இருந்தாலும் மானசீக புத்திரன் இதுமாரி மன்மதன் எரிஞ்சு போயிட்டார் அப்படிங்கிற காலத்தில் அந்த சோகத்தை தீர்க்கணும் மகாலட்சுமி போய் முறையிடுறா. ரதியும் போய் வேண்டுறா, இதமாரி மன்மதனை மீட்டு கொடுக்கணுங்கிற காலத்தில் ரதியினுடைய கண்ணுக்கு மட்டும் புலப்படுவானாக, வேறு யார் கண்ணுக்கும் புலப்பட மாட்டான் அப்படின்னு சொல்லி அருள் பாலிக்கிறார். அது அவ்வளோ விசேஷமான ஸ்தலம். இன்றைக்கி அந்த ஸ்தல வைபவமானது இந்த க்ஷேத்திரத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கோயிலானது தருமபுர ஆதீனம் 27வது சன்னிதானத்தின் கீழே செயல்பட்டு வருகிறது. ரொம்ப விசேஷமான ஸ்தலம். இதில் என்ன பரிகாரம்னு கேட்டால் அட்ட வீரட்டானத்தில் பூர்வ ஜென்ம பாவ நிவர்த்தி, எல்லா அதாவது 8 ஸ்தலமும் பூர்வ ஜென்ம பாவ நிவர்த்தி. இந்த ஸ்தலத்தில் 7வது வீரட்டங்கிறதுனால அதாவது கலத்திர ஸ்தானம், திருமண தடை, வேலைவாய்ப்பு தடை, வேலைவாய்ப்பு ப்ரொமோஷனில் தடை, அதாவது உள்ள குழப்பங்கள், தம்பதிகள்லாம் ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது, குழந்தை பாக்கியம் இல்லாதவா இவ வந்து இங்கே பிரார்த்தனை பண்ணி அர்ச்சனை பண்ணி சுவாமியை பரிபூர்ணமாக பிரார்த்தனை பண்ணிட்டு போனால் நிச்சயம் நடக்கும். இது ரொம்ப பேருக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது இது ரொம்ப விசேஷமான ஸ்தலம். இங்கே வர்றதுங்கிறது வந்து அவ்வளோ சீக்கிரமானது ஒரு எட்டிக்கப்படாது. கொஞ்சம் சோதனை கொடுத்து தான் சுவாமி இங்கே உள்ளார அனுகிரகம் பண்ணுவார். சுவாமி வந்து ஊருக்கு வெளியில் இருக்கிறதா விசேஷம். எங்கே பார்த்தா ஊருக்கு மத்தியில் கோயில் இருக்கும், ஆனால் இங்கே ஊருக்கு வெளியில் இருக்கும். ஏன்னு கேட்டால் யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ அவள் வரட்டும், தேடி வரட்டுங்கிறதுனால சுவாமி இங்கே வெளியில் இருக்கார்.
श्रीगुरुभ्यो नमः। हरिः ॐ। गणानां त्वा गणपतिगुं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमम्। ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पत आनः शृण्वन्नोतिभिः सेदसादनम्। ॐ नमो भगवते रुद्राय। नमस्ते रुद्रमन्यव उतोत इषवे नमः। नमस्ते अस्तु धन्वने बाहुभ्यामुतते नमः। यात इषुः शिवतमा शिवम् बभूवते धनुः। शिवा शरव्यायातवतया नो रुद्रमृडया। या ते रुद्रशिवा तनूरघोरा पापकाशिनी। तया नस्तनुवाशन्तमया गिरिशन्ताभिचाकशीः। यामिषुम् गिरिशन्तहस्ते बिभर्ष्यस्तवे। शिवाङ्गिरित्रताम् कुरु माहिगुंसेः पुरुषम् जगत्। शिवेन वचसा त्वा गिरिशाच्छा वदामसि। यथा नः सर्वमिज्जगदयक्ष्मगुम् सुमना असत्। अध्यवोचदधिवक्ता प्रथमो दैव्योऽभिषक्। अहेगश्च सर्वान् जम्भयन् सर्वाश्च यातु धान्यः। असौ यस्ताम्रो अरुण उत बभ्रुः सुमङ्गलः। ये चेमागुम् रुद्रा अभितो दिक्षुश्रिताः सहस्रशो वैशागुम् हेड ईमहे। असौ यो वसर्पति नीलग्रीवो विलोहितः। उतैनम् गोपा अदृशन्ददृशन्नुदहार्यः। उतैनम् विश्वाभूतानि सदृष्टो मृडयाति नः। नमो अस्तु नीलग्रीवाय सहस्राक्षाय मीढुषे।
திருக்குறுக்கை ஆலயத்தின் பஞ்சமூர்த்திகளின் தீபாராதனை காட்சியைக் கண்டு நாம் வணங்குவோம். காமவேளை மன்மதனை அணுகிய தேவேந்திரன் சிவபெருமானின் யோகத்தைக் கலைக்க மலர்பானத்தை ஏவச் சொன்னானாம். மன்மதனோ இறைவனுக்கு மன்மத பானமா என்று அஞ்சினாலும் தேவர்களின் நலன் கருதி வேறு வழியில்லாமல் தன்னுடைய வில்லிலிருந்து புஷ்ப பானத்தை இறைவன் மீது ஏவினானாம். இறைவனுடைய வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன், நெற்றிக்கண்ணோ அக்னி. அவருடைய நெற்றிக்கண்ணை திறந்தவுடனே காமன் தகனம் செய்யப்பட்டான். அந்த நெற்றிக்கண்ணிலிருந்துதான் முருகப்பெருமானும் உதித்தான். நெற்றிக்கண்ணால் ஒரு உயிரை உதிக்கச் செய்யவும் முடியும், தேவையற்றவைகளை அழிக்கவும் முடியும். இந்த திருக்குறுக்கை என்ற ஆலயத்தில் காம தகன விழா என்பது மாசி மகத்தன்று இன்றும் விமரிசையாக நடைபெறுகின்றது. அம்பிகை இந்த ஆலயத்தில் ஞானாம்பிகை என்ற நாமத்தில் திகழ்கின்றாள். யோகேஸ்வரர், வீரட்டேஸ்வரர் என்ற நாமம் கொண்ட இறைவனுக்கு ஞானத்தை அள்ளிக் கொடுக்கும் அம்பிகையாக நின்ற கோலத்தில் நமக்கு காட்சி தருகின்றாள். ரதிதேவி மன்மதன் அழிந்ததை நினைத்து மனமுருகி இறைவனை பிரார்த்திக்க அவளின் வேண்டுதலை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய திருமணம் பார்வதியோடு என்று நிகழ்கின்றதோ அன்று மன்மதன் உயிர் பெற்று வருவான் என்ற ஒரு உறுதியை அளித்தாராம். சொன்ன வாக்கிற்கிணங்க பார்வதியை இறைவன் கரம் பிடித்த நாளன்று ரதிதேவியின் கண்ணிற்கு மட்டுமே தெரியும் விதமாக மன்மதனுக்கு உயிரை கொடுத்தாராம் இறைவன். இப்படி அறக்கருணை மரக்கருணை என்ற இரண்டு வகை கருணைகளால் இறைவன் நம்மை ஆட்கொள்கின்றார். மன்மதனை அழித்த தலம் என்பதால் இந்த ஆலயத்திற்கு வந்து அருள்மிகு வீரட்டேஸ்வரரை வணங்கினால் பேரின்பத்தை நாம் எளிமையாக நமக்குள் இருக்கும் தேவையற்ற சிந்தனைகளை விடுத்து அடையலாம். பார்வதி திருமணத்தன்று ரதியும் மன்மதனும் மறுபடியும் சேர்ந்ததால் கல்யாண வரம் வேண்டி காத்திருப்போர் இந்த ஆலயத்திற்கு வந்து ஞானாம்பிகை உடனாய அருள்மிகு வீரட்டேஸ்வரரை வணங்கினால் திருமண வரம் கைகூடும். மூலவராக அருள்பாலிக்கும் அஷ்ட வீரட்டானம் என்று புகழப்படும் திருக்கோயில்களுள் ஒருவராம் காம சம்ஹார மூர்த்தியை நாம் தரிசனம் செய்கின்றோம். 276 தேவார பாடல் பெற்ற தலங்களுள் இது 26வது தலமாக விளங்குகின்றது. காமன் இறைவன் மீது அம்பு எய்திய இடத்தை இன்றும் நாம் லிங்கத் திருமேனியில் தரிசிக்கலாம். நெடியமால் பிரமனோடு நீரெனும் பிலயம் கொள்ள அடியொடு முடியும் காணார் அர்ச்சுனர்க்கு அம்பும் வில்லும் துடியுடை வேடராகி தூய மந்திரங்கள் சொல்லி கொடிநெடும் தேர் கொடுத்தார் குறுக்கை வீரட்டனாரே என்று நாவுக்கரசர் இறைவனை போற்றுகின்றார். இந்த ஆலயத்தின் தீர்த்தமாக திரிசூல் கங்கையும் பசுபதி தீர்த்தமும் போற்றப்படுகின்றது. கடுக்காய் மரம் தல விருட்சமாக கொண்டுள்ளது. மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்று மூன்றிலும் சிறப்பு வாய்ந்தது திருக்குறுக்கை ஆலயம். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே.